Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் ஞானகுரு சிவா அவர்கள் இருக்காங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில மகா கும்பமேளாவினுடைய சிறப்புகள் என்னெல்லாம் இருக்கு, இதை யார் கண்டிப்பா வழிபடணும் அப்படின்றத பத்தி தொடர்ந்து அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா.
ஓகே, இன்னைக்கு நிகழ்ச்சியில மகா கும்பமேளம் பத்தி எங்களுக்காக நிறைய விஷயங்கள் சொல்லுங்க. ஏன்னா இன்னைக்கு எல்லா இடத்துலயும் அதை பத்தி தான் பேசுறாங்க, நிறைய பேர் அதை பாக்குறதுக்காக போறாங்க. இதனுடைய சிறப்பு அப்படின்னா என்ன சார்?
பல லட்சம் பேர் இப்போ வந்து கலந்துக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது தான் இந்த மகா கும்பமேளா அப்படின்றது. அதுவும் பார்த்திங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த கும்பமேளா வந்து இப்போ வந்து நடக்குது. இப்போ நம்ம இப்போ வாழக்கூடிய நம்ம இந்த கால சூழ்நிலை வள நடக்கிறதுனால மக்கள் எல்லாம் படையெடுத்து போகிறாங்க ஃபுல்லாக. ஏன்னா வந்து அவ்வளவு ஏற்பாடுகள் பிரம்மாண்டமாக வந்து செஞ்சுருக்காங்க ஃபுல்லாக. அலகாபாத் நகரமே ஃபுல்லாக மக்கள் வெள்ளமாக இருக்கிற மாதிரி நம்ம நிறைய வீடியோஸ் நிறைய வந்து பார்க்குறோம். கும்பமேளாவில் நம்ம நான் சாதாரணமாக பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கிறதா இருக்கட்டும், இந்த கும்பமேளாவில் நம்ம கலந்துக்கிறதே என்ன அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய இந்த கர்ம வினைகள் எல்லாம் முழுசாக அழியணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கும்பமேளா நிகழ்வே வந்து முதல்ல வந்து நடக்குது. அப்போ நமக்கு நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச கர்மா எல்லாமே அழியக்கூடிய அந்த சூழல் இருக்கிறதுனால தான் கும்பமேளா நிகழ்ச்சி வந்து நடத்துகிறாங்க. நம்ம கர்ம வினைகள் அழியணும்னு நினச்சா போய் கலந்துக்கலாம்.
இது எந்த இடத்துல நடக்குது, இதனுடைய பூஜை முறைகள் என்னவா இருக்கும்?
பூசா விதிகள் வந்து நிறைய பூசா விதிகள் வந்து பின்பற்றுறாங்க. அங்கே வந்து முழுக்க வந்து ஃபுல்லாக அகோரிகள் கண்ட்ரோலாக வந்து மாறிடும். இப்போ நீங்கள் வந்து அலகாபாத் மட்டும் இல்லாமல் காசி நகரமே வந்து பயங்கர விசேஷமாக இருக்கும். அந்த படித்துறை சொல்லுவாங்க, அந்த படித்துறை முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா அகோரிகள் கண்ட்ரோலில் போயிடும். அங்கே ஒன்றும் இல்லை, டெய்லி கங்காவில் நீராடிட்டு அங்கே வந்து அந்த பிண்டம் கொடுப்பாங்க இல்லைங்களா, பித்திருக்களுக்கு தோஷ நிவர்த்தி கொடுக்கறதுக்காக அந்த பிண்டம் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இந்த நவகிரக சாந்தி செய்யறதுக்கான பூஜா விதிகள்லாம் அங்கே நடக்கும். அதாவது ஒன்பது கிரகங்களை சூரியனை மையமாக வச்சு தான் இந்த கும்பமேளா நிகழ்வே வந்து நடக்கும். முத இந்த சூரியனை மையமாக வச்சு நடக்கிறதுனால நவகிரக சாந்தி பூஜைகள்லாம் இப்போ நம்ம செஞ்சோம் அப்படின்னா இந்த கிரகங்கள் ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா தோஷங்களும் அதில் வந்து விலகிடும். இப்போ நம்ம நிறைய தோஷங்கள்னால திருமண தடைகள் இருக்கும், பண வரவே இல்லாத இருக்கும், கையில் காசு தங்காமல் இருக்கும், எதிரிகளுடைய தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கும், என்னதான் காசு சம்பாரிச்சாலும் கையில் நிற்காமல் இருக்கும். இந்த மாதிரி எது இருந்தாலும் ஒரு தீர்வே இல்லாமல் இருந்துகிட்டே இருக்கு. எனக்கு பிரச்சனை, வீட்டு உள்ள நிம்மதியே இருக்க மாட்டுது, நான் நிறைய கோவில் போகிறேன், பரிகாரம் பண்ணுறேன், பூஜைகள் செய்கிறேன், கழுப்பு எடுக்கிறேன், என்னென்னவோ பண்ணுறேன், எனக்கு தீர்வு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கும்பமேளாவில் வந்து கலந்துக்கணும். நம்ம அங்கே போயிட்டோம் அப்படின்னா என்னென்னா இந்த தேவாதி தேவர்கள், முப்பத்து முக்கோடி தேவர்களுடைய ஆற்றல் எல்லாம் அவங்க எல்லாரும் இப்போ அந்த நதியில் வந்து நீராடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐதீகமாக வந்து சொல்கிறாங்க ஃபுல்லாக. அந்த கங்கா, யமுனா, சரஸ்வதி மூன்று நதியும் வந்து ஒன்று சேர்ந்து, அதுவும் இந்த நாட்கள் இந்த பர்டிகுலராக இந்த ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தேவர்கள் எல்லாம் அந்த நதியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்களுடைய கர்ம வினைகளே தீருது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம போயிட்டு அந்த நதியில் குளிச்சுட்டு நம்ம பரிகாரம் என்ன பரிகாரம் செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை நம்ம செய்யும்போது சீக்கிரமாக நமக்கு அதுக்கான பலன் வந்து கிடைக்கும். ஒன்றரை மாதம் நடக்கும், மூணு மாதம் வரையும் இதோடைய கூட்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும் ஃபுல்லாக. இப்போ நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து கடுமையான கூட்டங்கள் வந்து இருக்கும். அதுலேயும் இந்த பதினெட்டு நாட்கள்ன்றது ரொம்ப விசேஷம். பதிமூணாம் தேதி இந்த பௌர்ணமி திதியிலிருந்து இந்த பதினெட்டு நாட்கள் வந்து நம்ம குளித்தோம் அப்படின்னா சுத்தமாக நமக்கு இருக்கக்கூடிய வினைப்பலன் எல்லாம் வந்து போயிடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இது யாரெல்லாம் கட்டாயமா போய் இதை வந்து வழிபட்டாங்க, இந்த கும்பமேளாவை பார்த்தாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு திருப்பம் நிகழும் அப்படின்னா யாரெல்லாம் போ
ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுக்கணுன்னா, எனக்கு வந்து பிரச்சனை தீரவே மாட்டுது, நான் நிறைய பேரை பார்த்துட்டேன், நிறைய கோவில் சுற்றிட்டேன், நான் என்ன பண்ணாலும் எனக்கு தீர்வு கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அங்கே போய் கலந்துக்கணும். என்ன கூட்டமாக இருந்தாலும் கலந்துக்கணும். இல்லை என்னால் கலந்துக்கவே சூழ்நிலை இல்லை, என்ன அங்கெல்லாம் போகிறதுக்கான வழி எனக்கு தெரியாது, எதுவுமே இல்லை அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய கடல்லையாவது போய் குளிக்கணும். இந்த பதினெட்டு நாளுக்குள்ளே சூரியன் வர்ற வர்றதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் காலையில் குளிச்சுட்டு சூரிய தரிசனம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அஞ்சு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே அந்த தரிசனம் பார்க்கும்போது அதே மாதிரி அந்த சூரியனால் நமக்கு இருக்கக்கூடிய நவகிரக தோஷங்கள் எல்லாம் விலகிட்டு இந்த புரிதலே இல்லாத பல பிரச்சனைகள் எல்லாம் நம்ம விட்டு விலகி போயிடும் சுத்தமாக.
ம். ம். ம்.
நீங்கள் அதுக்கப்புறம் பரிகாரங்கள் ஏதாவது செய்யணும் அப்படின்ற அந்த அவசியம் வந்து உங்களுக்கு இருக்காது. இந்த இப்போ நம்ம அதாவது பல வருடங்கள் கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறேன், நான் என்னென்னவோ பண்ணுறேன், எனக்கு தீர்வு கிடைக்கல, நான் பூஜை பண்ணுறேன், வீட்டில் உட்காந்து சண்டி யாகம் பண்ணுறேன், ருத்ர யாகம் பண்ணுறேன், சுதர்சன ஹோமம் பண்ணுறேன், எல்லாம் பண்ணுறேன், எனக்கு தீர்வு கிடைக்கலனா கூட இந்த நாட்களை பயன்படுகிறது ரொம்ப நல்லது.
ம். ஓகே, இது எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை நிகழக்கூடிய நிகழ்வு?
அதாவது வந்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கிறது தான் இப்போ நம்ம சாதாரணமாக கும்பமேளா நிகழ்வு வந்து நம்ம வந்து பார்க்குறோம். இது வந்து ம பூர்ண கும்பமேளா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம்.
இது மகா கும்பமேளா அப்படின்றது வந்து நூற்றி நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து நடக்குது. அப்போ வாழ்நாளில் ஒரு முறை தான் நம்மளால் வந்து கலந்துக்க முடியும். அது எப்போ நடக்குதோ இப்போ இருக்கக்கூடிய நம்மளால் மட்டும்தான் அதில் வந்து கலந்துக்க முடியும்.
ம்.
அதுக்கப்புறம் நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்களுக்கு பிறகு தான் இந்த ந இந்த திதி வந்து அமையும், திருப்பியும் வரணும் அப்படின்னு.
ம். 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 அவ்வளோ ஸ்பெஷல் இருக்கு இது.
ஆமாம், அவ்வளோ ஸ்பெஷலான ஒரு இது. அது மட்டும் இல்லாமல் இந்த நீங்கள் இதை வந்து வர்ணிக்கவே முடியாது. நம்ம இதில் நம்ம கலந்துக்கிறதோ, இதில் நம்ம பூஜை பண்ணுறதோ, இல்லை என்னால் அங்கே போய் கலந்துக்க முடியலனா கூட நீங்கள் போய் கடல் தண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு வீட்டில் வச்சு இந்த பரிகார பூஜைகள் செய்வாங்கள்ல, நவகிரக ஹோமங்கள் செய்கிறதோ, இல்லைனா நீங்கள் வேறு வேறு ஏதாவது வாச சாந்திகள் பூஜைகள் வந்து செய்கிறதோ, வீட்டில் எனக்கு வாச சரியில்லை வாச சாந்தி பூஜைகள் வந்து செய்கிறதோ, இல்லைனா அஷ்டதிக்கு பாலகர்களுக்கான பூஜைகள் வந்து செய்கிறதோ, அந்த மாதிரி ஏதாவது உங்கள் வீட்டில் கண்டினியூவாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த நாற்பத்தெட்டு நாட்களில் செய்யக்கூடிய பூஜைகள் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக வந்து இருக்கும்.
ம். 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 ம்.
இதுக்கு நீங்கள் திதி பார்க்கணும், நேரம் பார்க்கணும், இது நல்ல நேரமாக இருக்கணும், நல்ல நாளாக இருக்கணும் அப்படின்ற அவசியம் வந்து இல்லை. இந்த பதிமூணாம் தேதியிலிருந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ள நம்ம வீட்டில் கண்டினியூவாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சாதாரணமாக இந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ள வீட்டில் ஒரு கணபதி ஹோமம் பண்ணால் கூட அவ்வளோ விசேஷமாக வந்து இருக்கும். அதை ஏன்னா அந்த கணபதி ஹோமத்திலேயே நவகிரக சாந்தி வந்து பண்ணிவிடுவாங்க. அப்போ நவகிரகங்கள் எல்லாம் சாந்தி ஆகிடும் ஃபுல்லாக இந்த டைம் வந்து. ஏன்னா இப்போ தேவர்களோ, இப்போ வந்து முனிவர்களோ, ரிஷிகளோ, இப்போ வந்து சித்தர்களோ, இவங்க எல்லாருமே என்ன சொல்கிறோம் நம்ம அப்படின்னா வானுலகத்தில் அண்டத்தில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. அவங்க எல்லாரும் இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் நம்ம கூட வந்து வாழ போகிறாங்க. அப்போ அவங்களுடைய எனர்ஜி வந்து நமக்கு அதிகமாக வந்து கிடைக்கும். அதனால் நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் சீக்கிரமாக சரியாகும்.
ஓகே, இந்த காலகட்டம் இந்த நாற்பத்தைந்து நாட்களுக்கு ரொம்பவே சக்தி அதிகம் நீங்க சொன்னீங்க. குறிப்பா நம்ம எல்லா இடங்களையும் பேசுவோம் இந்த பிரம்ம முகூர்த்தத்தினுடைய சிறப்புகள் அப்படின்னு. இந்த நாட்கள்ல பிரம்ம முகூர்த்தம் எவ்வளவு முக்கியமானது?
ஆமாம் ஆமாம், ரொம்ப முக்கியம். ஏன்னா இது சூரியனை மையமாக வச்சு தான் இந்த மகா கும்பமேளாவே வந்து மொதல் வந்து நடக்குது. அதாவது வந்து என்னென்னா சூரியன் வந்து தனுசுலேருந்து மகரத்துக்கு வந்து போகிறார். அதை வச்சு தான் இது வந்து நடக்குது ஃபுல்லாக. அப்போ சூரிய பகவானோடைய ஆற்றல் வந்து நமக்கு வேணும். அப்போ காலையில் இருக்கக்கூடிய சூரியனுக்கும் மாலையில் இருக்கக்கூடிய சாயாமாயான்னு சொல்லி சொல்லுவாங்க. காலையில் இருக்கக்கூடிய சூரியனுக்கு வந்து இருக்கக்கூடிய அதி ஆற்றல் வந்து நமக்கு ஈஸியாக வந்து கிடைக்கும். அவரை நம்ம காலையிலேயே நம்ம துதிக்கும் போது, அவருக்காக நம்ம காத்திருந்து துதிக்கும் போது அவர் உடனே நமக்கு வந்து ஆற்றல் கொடுப்பார். இப்போ கிரகங்களை பொறுத்தவரையும் சூரியன் தான் அதுக்கு மன்னன் மாதிரி. அவர் நமக்கு ஒரு அனுகிரகம் செய்கிறார் அப்படின்னா மற்ற எல்லா கிரகங்களும் நமக்கு அனுகிரகம் செய்யும். எல்லாருமே அனுகிரகம் செய்யறதுக்காக காத்திருக்கக்கூடிய நாள் இது.
ம்.
நம்ம இந்த தோஷம் இருக்குது, எனக்கு வந்து குரு பார்வை வந்து சரியில்லை, எனக்கு வந்து சூரியன் வந்து தோஷத்தில் போயிருக்காரு, இல்லை எனக்கு ராகு தோஷத்தில் இருக்குது, இந்த மாதிரி இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் இப்போ இப்போ நீங்கள் தீர்வு வந்து ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம்.
இப்ப நீங்க சொன்னீங்க அலகாபாத்ல போய் வழிபாடு பண்ணுவாங்க, நிறைய பேர் அதை போய் பார்க்கறாங்க. இப்ப போக முடியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க, வயசானவங்க, டிராவல் பண்ண முடியாது. ஸோ இவங்களெல்லாம் வீட்ல இருந்தபடியே ஏதாவது பண்ண முடியுமா?
அதுதான் நான் சொன்னேன். என்ன சொன்னேன் அப்படின்னா, கடலில் போய் குளிக்கலாம். நமக்கு எங்கேயே இருக்கும்போது கடற்கரையில் நம்ம போய் குளிக்கலாம். கடலில் என்னால் குளிக்கவே முடியாது, என்னால் போக முடியாது, அதுவும் எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க அப்படின்னா
ஏன்னா நிறைய பேருக்கு சைனஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும், காலை நேரத்துல அதை பண்ண முடியாது.
நிறைய இருக்கும், பண்ண முடியாது. அந்த மாதிரி அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டில் வழிபாடுகளை வந்து செய்யணும். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமையில் செய்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா சூரியனுடைய ஆதிக்கமுடைய நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை. அப்போ ஞாயிற்றுக்கிழமை டைமில் ஒன்று பிரம்ம முகூர்த்தத்துலேயோ, அப்படி இல்லைன்னா சூரியன் அஸ்தமாகக்கூடிய அந்த டைம்லேயோ நம்ம வந்து பூஜைகளை வீட்டிலேயே செய்கிறது வந்து ரொம்ப நல்லது. என்னென்னா சூரிய பகவானுக்காக இருபத்தி ஏழு விளக்கு வச்சு, சும்மா அகல் விளக்கு வச்சு ஒரு தீபம் போட்டுட்டு சூரியனுடைய மந்திரம் மட்டும் நம்ம சொன்னாவே போதும். ஓம் சூரிய தேவாய ஓங்கார சூரிய தேவாய நவ்வம் சூரிய தேவாய நகார சூரிய தேவாய மவ்வம் சூரிய தேவாய மகார சூரிய தேவாய சிவம் சூரிய தேவாய சிகார சூரிய தேவாய வவ்வம் சூரிய தேவாய வகார சூரிய தேவாய எவ்வம் சூரிய தேவாய யகார சூரிய தேவாய சகல தோஷ சகல பாவ சகல ரோக சகல சாப சகல சங்கட சகல கண்ணூறு நாவூறு அறவே அற்று போக நசி மசி படு சுவாக. இது மட்டும் நம்ம சொல்லிட்டு ஒரு நூற்றி எட்டு உரு போட்டுகிட்டே இருந்தாவே போதும். ரொம்ப நாள் பண்ண தேவையில்ல, ஒரு ஒன்பது நாட்கள் பண்ணிங்கன்னா போதும். கண்டினியூவாக ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பித்து ஒரு ஒன்பது நாட்கள் பண்ணிங்க அப்படின்னா இந்த நவகிரகத்தினால இருக்கக்கூடிய எல்லா தோஷங்களும் நமக்கு போயிடும். அது பர்டிகுலராக என்ன பண்ணணும், கும்பம் நிறுத்தணும், ஒரு கலசம் நிறுத்தணும். அந்த கலசத்தை டெய்லி நம்ம குளிக்கணும்.
ம். நம்ம இதை வீட்ல பண்ணலாமா சார்?
வீட்டில் தான் பண்ண சொல்கிறேன்.
கும்பம்.
ஒரு இருபத்தேழு அகல் விளக்கோ இல்லைன்னா இருபத்தேழு விளக்கோ வச்சுட்டு, குத்து விளக்குலையோ நீங்கள் எதாவது வச்சுட்டு ஒரு கும்ப கலசம் நிறுத்திட்டு ஒரு பூவோ இல்லைன்னா பூ இல்லை அப்படின்னா பச்சரிசியில் கொஞ்சம் மஞ்சள் கலந்து அர்ச்சத்தை ரெடி பண்ணிவிட்டு ஒரு நூற்றி எட்டு முறை இப்போ நான் சொன்ன அந்த மந்திரத்தை மட்டும் அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த தண்ணி எடுத்து குளிக்கணும்.
ம்.
நம்ம டெய்லி இது ஒரு ஒன்பது நாள் நம்ம செய்கிறோம் அப்படின்னா அது வந்து பரிபூரணமாக நமக்கு வந்து இந்த நவகிரக தோஷங்கள் எல்லாம் விலகிடும். நம்ம முற்பிறவியில் செஞ்ச கர்மாவோ இல்லை இந்த பிறவியில் செஞ்ச கர்மாவோ வந்து சாந்தமாகும், சுத்தமாக வந்து இல்லாமல் போகாமல் சாந்தமாகும்.
ஓகே. இன்னைக்கு நிகழ்ச்சியில மகா கும்பமேளா எவ்வளவு முக்கியமான விஷயம், அதனுடைய சிறப்புகள் என்ன, ஒருவேளை போக முடியாதவங்க வீட்ல இருந்தபடியே என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்றத பத்தி தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க.
பண்ணலாம்.
நன்றி.
நன்றிங்கம்மா.